அனைவருக்கும் வணக்கம். Naan Padikkaadhavan. நீங்கள் ரொம்ப நாளைக்கு முன்னாடியிலேருந்து நிறைய வியூவர்ஸ் கேட்டிருந்தீங்க, உங்களோட ஃப்யூச்சர் பிளான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்மளோட ஃப்யூச்சர் பிளான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க இல்லையா, இதுதான் நம்மளோட ஒரு ஏக்கர் காடு. இதை நம்ம அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே வாங்கிட்டோம். இந்த ஒரு ஏக்கர் காட்டில் ஒருங்கிணைந்த பண்ணை, அதாவது ஆடு, மாடு, கோழி, வாத்து, அது போன்ற எல்லா உயிரினங்களும் நம்ம வளர்த்தணும். அதை வளர்த்தி அதை சேல் பண்ணுற மாதிரி நம்ம ஃப்யூச்சர் பிளான் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி மரங்களும், அனைத்து வகையான ஃப்ரூட்ஸ் மரமும், அதாவது நம்மாழ்வார் ஐயா சொன்ன மாதிரி ஒரு வாழை, ஒரு நெல்லி, ஒரு சீத்தா அப்படின்னு சொல்லி ஃப்ரூட்ஸ் மரம் எல்லாமே வைக்கணும். ஸோ அதனோட அஸ்திவாரம் தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு மரமும். இது பார்த்தீங்கன்னா நம்ம வெட்டிருக்கிற கிணறு, முப்பது அடி ஆழம். இப்போ இந்த நிலம் வாங்கி அஞ்சு வருஷம் ஆச்சு. இந்த காடு வாங்கி இந்த அஞ்சு வருஷத்தில் வாங்கி ஒரு வருஷம் கழித்து நாம் இந்த கிணறை நம்ம வெட்டணும். இந்த கிணறு வெட்டின வீடியோஸில் இருக்குது, நான் பின்னாடி உங்களுக்கு அப்லோடு கொடுக்குறேன். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஆயில் இன்ஜின். நம்ம இந்த அஞ்சு வருஷமாக இதை வச்சு தான் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஸோ ஆயில் இன்ஜின் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாமலும் இருக்கும். டீசலை ஊற்றி ஸ்டார்ட் பண்ணி விட்டால் பம்பு வழியாக வரும். மேக்ஸிமம் இன்றைக்கி இருக்கிற டூ கே கிட்ஸ்க்கு மட்டும் தெரியாது, மீதி எல்லாருக்கும் தெரிய வாய்ப்பு இருக்குது. இதில் நாங்கள் நிறைய பிரச்சனையை சந்திச்சிருக்கோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா அந்த தென்னங்கன்று, இதுக்கு முன்னாடி நூறு தென்னங்கன்று வச்சோம். எல்லாம் தண்ணி வந்து மூடிருச்சு, அழிஞ்சு போச்சு. இங்கே பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த வாழை மரம் மாதிரி கிட்டத்தட்ட ஒரு நூறு மரம் வச்சுருப்போம், அதுவும் இறந்து போயிடுச்சு. இந்த செடி தான் கோணப்புளியாங்காய். அதாவது நீங்கள் சில இடத்துல கொடுக்கா புளின்னு சொல்கிறீங்க. ஸோ நம்ம வந்து கோணப்புளியாங்கன்னு சொல்லுவோம். ஒரு பத்து மரம் வச்சுருக்கோம் இந்த மாதிரி மரம். இது வந்து இயற்கையிலேயே கிடைச்ச கொய்யாக்காய் செடி. அதுவாகவே காக்கா குருவிங்கெல்லாம் தின்று இந்த கொய்யாக்காய் செடி கிடச்சிச்சு. நம்ம கிணத்து ஓரமாகவே பார்த்தீங்கன்னா இது இருக்குது, இயற்கையிலேயே கிடைச்ச கொய்யாக்காய் செடி. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த பனங்கட்டையை பார்த்தா தெரியும், ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வச்ச பனைமரம் இப்போ தான் இந்த சைஸ் வந்திருக்கு.
அங்கங்கே கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது நூறு மரத்துக்கு மேலே வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள், அதான் சின்ன சைஸாக வந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் பார்க்குற சூப்பர் நெய் பேர்லாம் பாருங்கள், நான் இங்கே அப்படியே மண்ணு திட்டில் வச்சுருக்கேன். நம்ம நிலத்துக்கும் பக்கத்தால், நம்ம காட்டுக்கும் பக்கத்தால் பாருங்கள், எவ்வளோ பெரிய ஏரி, முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு ஏக்கர் அமைஞ்சுள்ள இந்த ஏரி. பின்னாடி மலை பிரதேசம், முன்னாடி ஏரி, தண்ணி. இந்த பரசல் இருக்கு இல்லையா, இந்த பரசலில் தான் அம்மா அப்பா ரெண்டு பேரும் மீன் பிடிப்பாங்க டெய்லியும். மீன் பிடிச்சி மார்க்கெட்டுக்கு சேல்ஸுக்கு கொடுத்துருவாங்க. நம்ம நிலம் வாங்கின உடனே இங்கே போடப்பட்ட ஒரு சாலை, இந்த சாலை தான் முதல் வந்து அட்டை போட்டோம். அட்டைக்கு முன்னாடியே உடனே கிணறு வெட்டிட்டு கொஞ்சம் தூரத்தில் ஒரு மீன் குட்டை ஒன்று அப்பயே போட்டு வச்சுருந்தோம். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறையா இந்த ரூப்சந்திரா வவ்வால் மீன் உள்ள நிறைய இருக்குது. உங்களுக்கு தினந்தோறும் இனிமேல் ஒவ்வொரு வீடியோவாக அதை நான் அப்லோட் பண்ணுறேன். நான் சொன்னேன் இல்லையா பத்து மரம், அந்த கோணப்புளி, அங்கே கொடுக்காப்புளி மரம் பாருங்கள். இப்போ தான் என்னுடைய ஹைட்டுக்கு வந்து போன வருஷம் தான் வச்சுருந்தோம், போன வருஷம் தான் வச்சேன். இப்போ நல்ல ஹைட்டு. இங்கே ஒரு கோணப்புளி அங்கே. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தண்ணி அரிக்கக்கூடாதுன்னு சொல்லி கரை கட்டியிருக்கோம். நிறையா சைடில் பார்த்தீங்கன்னா பனைமரம் சின்ன சின்னதில் வச்சுருக்கேன். இப்போ தான் இது போன வருஷம் வச்ச பனைமரம். ஃப்யூச்சரில் நம்ம இங்கே தான் வந்து இருக்க போகிறோம் கொஞ்ச நாள்லங்கிறதுனால கருவேப்பிலையில் வச்சுருக்கோம். நிறையா பனைமரம் இருக்கும். அதே மாதிரி நாவல் பழம் சாப்பிட்டு அந்த கொட்டையை முளைக்கி போட்டதில் வந்த நாவல் செடி, அதுக்கான சேகரிப்பில் தான் இருக்கும் இப்போதைக்கு. அப்புறம் உங்களுக்கு இன்னொன்று காட்ட மறந்துட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மாமரம் வளர்ந்துட்டு இருக்கு. இது வந்து மா. ஸோ இப்போ இந்த நம்ம காடை உங்களுக்கு நான் சுற்றி காட்டியிருப்பேன். இதில் வந்து நம்ம ஃப்யூச்சரில் ஒருங்கிணைந்த பண்ணை ஆரம்பிக்க போகிறோம். காற்று அதிகமாக அடிக்கிறதுனால நாய்ஸ் அதிகமாக வரும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு நான் உங்களுக்கு அப்லோடு கொடுக்குறேன். அதாவது நம்ம அத்து முட்டுக்கல்லெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அந்த இடத்துல நீங்கள் ஒரு பனை மரத்தை வச்சிட்டிங்கன்னா, பாருங்க ஒரு பனை மரம் வச்சுருக்கேன். ஃப்யூச்சரில் உங்களுக்கு அது ஒரு முட்டுக்கல்லாவே மாறிடும். சண்டை இல்லாமல் இருக்கும் பக்கத்து நிலத்துக்கும் நம்மளுக்கும்.
நிறையா பேர் லைஃப்பில் நான் ஒருங்கிணைந்த பண்ணை ஆரம்பிக்க போகிறேன், நான் இந்த பிஸ்னஸ் பண்ணிட்டேன், சக்ஸஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு எல்லாருமே சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஸோ கேட்க ஆர்வமாக இருக்கும். அதை கேட்டு தான் நாமளும் இந்த மாதிரி முயற்சி பண்ணுறோம். ஆனால் ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு ரிஸ்கில் முடியுது. அந்த ரிஸ்க்கு என்னன்றது தெரியாமையே போயிடுது. ஸோ இப்போ வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, நான் என் லைஃப்பில் நடக்கிற ஒவ்வொரு விஷயமும் நான் வீடியோவாக அப்லோடு கொடுக்குறேன். சின்ன சின்ன விஷயங்கள்லேருந்து அதில் வர கஷ்ட நஷ்டங்கள் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதில் எப்படி ஃபேஸ் பண்ணுறது, அது இல்லாமல் எப்படி அணுகுனா நல்லாயிருக்கும் அப்படின்றத நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க என் சேனலை. அந்த ஒருங்கிணைந்த பண்ணை ஆரம்பிக்கிறோம். இயற்கையான வாழ்வு அமைக்கிறது தான் மனிதனோட நன்மையில் போய் முடியும். நீங்கள் செயற்கையாக எதை செஞ்சீங்கனாலும் அது தீமையில தான் போய் முடியும். செயற்கை இருக்கலாம் வாழ்வாதாரத்துக்கு, ஆனால் வாழ்க்கையே செயற்கையாக இருந்தால் வாழ்க்கை அழிஞ்சு போயிடும். இவர் சீமான் சொன்ன மாதிரி ஃபோர் ஜி ஃபைவ் ஜி வந்தாலும் கஞ்சி வேணும். அதுக்கு இயற்கை தான் சப்போர்ட் பண்ணும். இயற்கையை சார்ந்து வாழ்கிறது தான் நல்லது. கெமிக்கல் இல்லாத வாழ்க்கையை ஆரம்பிக்கணும். ஸோ அதுக்கு என்னால் முடிஞ்ச உதவியாக இல்லை என்னோட முடிஞ்ச பதிவோ நான் போட்டுக்கிட்டே இருக்கேன். சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே நான் அப்லோடு பண்ணுறேன். ஸோ நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கங்க. எனக்கு ஏதாவது ஐடியா கொடுங்க. சில ரிஸ்க்கை நான் சந்திச்சிட்டு இருப்பேன். அந்த டைமில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் அந்த ரிஸ்க்கை மீட்டுக்கிறேன். ஆல்ரெடி இதில் நிறையா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இதே லேண்டில் நான் இழந்திருக்கேன். இருந்தாலும் எனக்கு அந்த ஆசை விடலை. கண்டிப்பாக நான் ஒருங்கிணைஞ்ச பண்ண கண்டிப்பாக நான் போடணும் அப்படின்றதுல தீவிர முயற்சியில் இருக்கேன். ஸோ ஆல் the best. நன்றி இந்த வீடியோ இவ்வளோ தூரம் நீங்கள் கேட்டதுக்கு. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃபேமிலியில் ஒரு ஆளை என்னையும் சேர்த்துக்குங்க. வாங்க ஒருங்கிணைந்த பண்ணையை எப்படி உருவாக்கணும்னு சேர்ந்து பார்க்கலாம் இனி ஒவ்வொரு வீடியோவும். அனைவருக்கும் நன்றி.
நீங்க ஒரு village விஞ்ஞானி பாஸ்.
Naan Padikkaadhavan.
புகழாத.